காரணம் உண்டு. சரி, நான் அடுத்த அடுத்த தளத்துக்கு நகரேன், அடுத்த தளத்திற்கு நகர்கிறேன். இன்றைக்கு நீங்கள் போராடுகின்ற பொழுது அந்த வாசகர் வட்டத்தின் பெயர் பெரிய அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டம். நீங்க அம்பேத்கர் படத்தோடு தான் நீங்க வந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்க.
நாங்க அம்பேத்கரை மதிக்கிறோம்.
அம்பேத்கரை மதிக்கிறீர்கள், பெரியாரை விமர்சிக்கிறீர்கள்.
ஆமா, விமர் நிச்சயம் விமர்சிப்போம்.
ரைட், விமர்சிக்க பெரியாருடைய கருத்துக்கள் உள்ள போகக்கூடாதுங்கிறத நீங்க உறுதியா இருக்கிறீங்க.
ஆமா ஆமா
ரைட், இப்போ எந்த இடத்தில் நீங்கள் பெரியாரை விமர்சிக்கிறீர்கள், எந்த இடத்தில் நீங்கள் அம்பேத்கரை எதிர்க்கிறீர்கள்? ஏன்னா இந்த இந்த பிரச்சனை காரணமே இந்த பிரச்சனை.
சார், பெரியாருக்கு அறிவியலுக்கு சம்பந்தமே இல்லை சார். எனக்கு தேவை, அவர் என்ன சொல்ற, அடிமைகள் தான் எனக்கு தேவைங்கிறாரு. பெரியார் வந்து அடிமைகள் தான் வேணுங்கிறாரு.
சரி, நான் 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 ரொம்ப அடிப்படையில் ஒரு பெரியார் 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 பேசிய ஒரு சில வார்த்தைகள் நான் குறிப்பிட்டு காட்டுறேன்.
நான் கேட்கிறேன், பெரியார் பெரியாருக்காக வக்காலத்து வாங்கக்கூடியவர்களை ஐயன் திருவள்ளுவருக்காக ஏன் வக்காலத்து வாங்கக்கூடாது? நிச்சயம் போடுங்க சார். ஏன்ட்டு இருக்கு பெரியார் எவ்வளவு பெரிய அரசியல் விமர்சகர் மட்டுமல்ல, வெளிநாட்டு சார்ந்த கைக்கூலிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு.
நீங்க அது அதான் நான் பேசுறேன். திரு நான் சொல்லிடுறேன், நான் நான் சரி நான் சொல்லிடுறேன். பெரியார் திரு ரவிக்குமார், ரைட் ரைட் நான் பெரிய திரு ரவிக்குமார், நான் பெரியார் பேசிய சில பேச்சுக்களை இங்க சுட்டி காட்டுறேன்.
சுதந்திரம் இந்த நாட்டுக்கு கூடாதுன்னு சொன்னவர் சார், வெள்ளக்காரருடைய கைக்கூலி சார் இந்த ஈவேரா.
நீங்க ஆதரிப்பீர்களா எதிர்ப்பீர்களா? கரெக்டா சொல்லுங்க. பெரியார் பேசிய சில பேச்சுக்கள்.
பேசுங்க.
இந்து மதம் என்பது நம்முடைய மூதாதையர்களின் மதம் அல்ல, அது நம் மீது திணிக்கப்பட்ட அடிமைத்தனம். ஏற்றுக்கொள்கிறீர்களா இந்த கருத்தை?
யாரு இவர்? யாரு சார் ஈவேரா? நான் ஏத்துக்கிறது இவர் கருத்தை நான் ஏன் ஏத்துக்கணும்?
ரைட், அடுத்த கருத்து நான் முடிச்சிடறேன். இல்ல ஏத்துக்க மாட்டீங்க. அடுத்த ரைட், அடுத்த கருத்து, அடுத்த கருத்து சார், நான் அடுத்த அடுத்த கருத்து வரேன் சார்.
எனக்கு கண்ணன் சொன்னது, கிருஷ்ணன் சொன்னது, வள்ளுவன் சொன்னது, வள்ளலார் சொன்னது போதும் சார். ஈவேரா தேவையே இல்ல.
அது அடுத்த கருத்து வரேன். சதுர்வர்ணம் அளிக்கப்பட வேண்டும், பார்ப்பன மதம் வேறு இருக்கப்பட வேண்டும். இது சாத்தியமாகுமா? இல்லையெனில் இந்து மதத்தில் இருந்து கொண்டு சமத்துவத்தை எதிர்பார்ப்பது விவேகமாகுமா? இதன் மூலம் சமத்துவத்தை ஏற்படுத்த மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறுமா? ஒருவோரும் வெற்றி பெறாது. மதம் மாறுவதை தவிர சிறந்த வழி வேறொன்றும் இல்லை. இதை
கரெக்ட். ஏன் ஈவேரா மதம் மாறல?
ம் இல்ல இல்ல இதை ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
இந்து மதத்தில் இருந்து உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு கொல்லக்கூடிய வியாதியை போல ஈவேரா இந்து மதத்திலிருந்து இந்துக்களை விமர்சிச்சார் சார்.
இந்த இல்ல இல்ல இந்த இந்த கருத்து இந்த இந்த கருத்துக்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அவர் மதம் மாறுறது ரைட்டுங்கிறார்ல, மதம் மாறு நான் ஒரு கருத்தை ஏத்துக்கிறேன்.
இல்ல இந்த கருத்துக்களை நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு? எந்த கருத்து?
மதம் மாறு சரின்னு சொல்றாருல, அவர் ஏன் மதம் மாறல?
சரி, மதம் மாறக்கூடாது என்று சொல்வன் பிறவி முட்டாள்.
யாரு மதம் மாறினது இப்ப சொல்றீங்க சரின்னு சொன்னீங்கல்ல,
இல்ல இந்த கருத்தை நீங்க இல்ல இந்த மதம் மாறக்கூடாது என்று சொல்பவன் பிறவி முட்டாள்.
சரி சரி, அது அந்த முட்டாள் சொல்ல, ஈவேரா முட்டாள் சொல்ல வேண்டியதில்லை, ஈவேரா முட்டாள் சொல்ல வேண்டியதில்லை சார், ஈவேரா முட்டாள் சொல்ல வேண்டியதில்லை.
இந்த கருத்தை ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறேன். ரைட் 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 இப்ப நான் சொல்றேன். இப்ப நீங்க ரைட், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ரைட், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ
நீங்க சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் பெரியார் சொன்ன வார்த்தைகள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு தினங்கள் மகாராஷ்டிர மாநிலம் இயோலாவில் நடைபெற்ற மாநாட்டில் நீங்கள் இன்றைக்கு தூக்கி பிடித்த அம்பேத்கர் பேசிய வார்த்தைகள்.
ரைட். இப்ப இல்ல இல்ல ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயங்க ஒரு விஷயங்க ஒரு விஷயம் நீங்க பேசுறது தப்பு.
அப்ப அம்பேத்கர் பேசினா நாங்க வந்து ஆதரிப்போம், பெரியார் பேசினா எதிர்ப்போம். எப்படி? இல்ல இல்ல நீங்க இப்ப யார முட்டாள்னு சொன்னீங்க? யார முட்டாள்னு சொல்றீங்க?
நீங்க நீங்க பேசுறது பெரியார் பேசுன்னு சொன்னீங்களா இல்லையா?
அம்பேத்கரா பெரியாரியா? ஏன் நான் அதான் கேக்குறேன்.
நான் கேட்கிறேன் ஒரு விஷயம்.
ஆ, அப்போ நீங்க இதே இதே கருத்து,
நீங்க இல்லங்க அம்பேத் ஏங்க விவேகானந்தர் பேசிருக்காருங்க, இந்து மதத்துல தீண்டாமை இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க.
இதே எஸ் சார், இதே கருத்துக்களை
நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், விவேகானந்தர் இந்து மதத்துல தீண்டாமை இருக்குன்னு சொல்லியிருக்காரு, பாரதி சொல்லியிருக்கிறான் தீண்டாமை இருக்கு, பார்ப்பான ஐயர் என்று காலம் போச்சுன்னு சொல்லியிருக்கான்.
திரு ரவிக்குமார் இதே திரு திரு ரவிக்குமார் இதே கருத்துக்களை
ஆ ஆ.